இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16ஆம் திருவசனம். நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என மறைநூலில் எழுதப்பட்டிருக்கின்றது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித அலோசியூஸ் கொன்சாகாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். பரிசுத்தம், தூய்மை, இதை பற்றி இன்று நமக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். பரிசுத்தம், தூய்மை என்றால் என்ன? இந்த Rosary Prayers சேனலில் போடப்படும் இந்த செய்தியை ஒரு 5 நிமிடம் கேட்டுவிட்டு பணியை செய்வதா அல்லது போனை பார்ப்பதா? இல்லை, நாம் ஜபத்தில் ஆண்டவரிடம் சமர்ப்பிக்கும் அனைத்து வேண்டுதல்களுக்கும் உடனே நிறைவேற வேண்டும், பதில் வர வேண்டும் என்று விரும்புகின்றோம் அல்லவா? ஆனால் அதற்கு தகுதியுள்ளவர்களாக நாம் வாழ்கின்றோமா? தினமும் செபிக்கின்றோமா? ஜபமாலை சொல்கின்றோமா? பாவமில்லாத ஒரு வாழ்க்கையை, கீழ்ப்படிதலுள்ள ஒரு வாழ்க்கையை குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஏற்கின்றோமா? சிந்தித்துப் பாருங்கள். ஏனென்றால் எந்த ஆசிர்வாதமும் நண்பர்களே ஒரு கட்டளை இல்லாமல் வராது. உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு வாழ்ந்தால் மட்டுமே உங்கள் ஜபங்கள் கேட்கப்படும். ஒரு சின்ன விஷயத்தில் கூட நம்மால் பொறுமையாய் இருக்க முடிவதே இல்லை. பதிலுக்கு பதில் பேசுகிறோம். பெரியவர்கள் என்று வயது வித்தியாசம் கூட பார்ப்பதில்லை. பணியிடத்தில் நம் கடமையை சரிவர செய்வதில்லை. ஏன் செய்யவில்லை என்று கேட்டால், அவன் செய்கிறானா, அவள் செய்கிறாளா, நான் மட்டும் ஏன் செய்ய வேண்டும் என்று வியாக்கியானம் பேசுகிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும். பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். தவறாமல் ஜெபிக்க வேண்டும். உங்கள் நன்னடத்தை பார்க்கும்போது குடும்பத்தாரும் தானாகவே ஜெபத்தில் வந்து பங்கேற்க வேண்டும். அப்படியாய் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் என்ன சொல்வார்கள்? பேச்சிலும் நடத்தையிலும் சுத்தமாக சரி கிடையாது இந்த மகள் அல்லது இந்த மகன். கடமையை குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பணியிடத்திற்கும் பெற்றோருக்கும் கூட செய்வதே கிடையாது. பைபிளை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு செல்கிறார்கள். ஜபமாலையை கையில் வைத்து ஜெபிக்கிறார்கள், உருட்டுகிறார்கள். எல்லாம் வெளிவேடம் என்றுதானே உங்களை பற்றி பேசுவார்கள். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது நண்பர்களே. கொஞ்சம் தாழ்ந்து போங்கள், அமைதியாயிருங்கள். அப்போது உங்கள் தூய்மையை காத்துக்கொள்வீர்கள், பாவம் செய்ய மாட்டீர்கள். அதை காண்கின்ற இயேசு உங்களுக்காக அவரே வழக்காடுவார். உங்கள் ஜெபங்களுக்கு உடனே பதில் வரும். யாராவது உங்களை மிகவும் வார்த்தையால் செயலால் கேவலப்படுத்துகிறார்களா?
எதுவும் பேச முடியாமல் நிற்கிறீர்களா? ரியாக்ட் பண்ணாதீர்கள், மாறாக ஜபத்தில் வையுங்கள். அன்னை மரியாளுக்கு ஜெபமாலை மூலம் தெரியப்படுத்துங்கள். அவர்களை உங்கள் கையிலேயே இயேசு ஒப்புக் கொடுப்பார். உங்களிடம் வந்து அதே நபர் நிற்கும்படி செய்வார். ஆனால் பரிசுத்தத்தை, மனத்தாழ்மையை காத்து கொள்ளாமல் நீங்களும் சரிக்கு சரியாக பேசிவிட்டீர்கள், சண்டை போட்டுவிட்டீர்கள், கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்திவிட்டீர்கள் என்றால் அது அங்கேயே சமமாகி விடுகிறது. உங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடுகிறது. நீங்களும் அந்த நொடி தவறு செய்து விடுகிறீர்கள். எனவே இன்றைய வசனத்தில் கூறியபடி கொஞ்சம் சிந்தியுங்கள், நிதானமாயிருங்கள், தூயவராயிருங்கள். ஏனெனில் நான் தூயவன் என்பதற்கேற்ப நீங்களும், அதாவது தன் பிள்ளைகளும் வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் பரிசுத்தம் உள்ளவர், வானத்திலும் பூமியிலும் நீர் தூயவர், நீதியுள்ளவர், குறை திரை இல்லாதவர். நீர் விரும்புவது போல உமது பிள்ளைகளாகிய நாங்களும் தூய்மையாய் வாழ ஒவ்வொரு நாளும் உதவும் ஆண்டவரே. எங்களது பார்வை, பேச்சு, நடத்தை என்னும் சகலத்தையும் உமக்கு ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். காத்தருளும், தூய்மையாக்கும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.